வணக்கம் சார். ATHIRSTAM CHANNEL நேயர்கள் சார்பாக உங்களை வரவேற்கிறோம் சார்.
வணக்கம் வணக்கம்
ம். சார், இப்போ முதல் விஷயமா நம்ம இப்ப இந்த தேர்தல் பரப்புரைகள் நேரத்துல இப்போ ரொம்ப சமீப காலத்துல இந்த துருவ் ரதி அப்படின்ற ஒரு யூடியூபர் வந்துட்டு பாத்தீங்கன்னா ரொம்ப ஒரு இது ஃபெமிலியர் ஆயிட்டே வந்துட்டு இருக்காரு.
வணக்கம்.
அவருக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டு கோடி கிட்ட வரைக்கும் சப்ஸ்கிரைபரும் வச்சிருக்காங்க சார். இப்போ அவரோட இந்த பொலிட்டிக்கல் ஒரு இதை பத்தி அவர் பேசும்போது அது எந்த அளவுல மக்கள் கிட்ட போய் அது எடுபடுது, அவரோட பின்னணி என்ன, அவர் யாரு சார்?
நிச்சயமா அந்த துருவ் ரதிங்கிறவரு ஒரு நல்ல யூடியூபரு. நிச்சயமா வட மாநிலங்கள்ல நல்ல கண்டோட, உண்மையான கண்டோட கண்டென்ட்டோட இந்திய அரசியல், இந்தியாவில் இருக்கிற பொருளாதார நிலைமை, சமூக சூழல் குறித்து நிறைய விஷயங்களை பண்ணியிருக்காரு. அவருடைய நேர்காணல் ஒன்று பார்த்தேன். ஆஹ் அந்த நேர்காணல் எடுத்தவர் யாருன்னாக்கா நம்ம வயர்ல இருந்து இவர் புகழ்பெற்ற ஆசிரியர், அவர் தான் எடுத்தாரு. அது வந்து அதுலதான் வெளியில தெரிஞ்சிச்சு அவருக்கு ரெண்டு கோடி சப்ஸ்கிரைபர் இருக்காங்கிறதும், எந்த கண்டென்ட்டையும் அவர் எடுக்கிறாருன்னா அதுக்கு முன்னாடி அதை ஸ்டடி பண்ணி ஒரு பதினஞ்சு இருபது பேர் அதுல டீம் ஒர்க் பண்ணி தான் அந்த விஷயத்தை எடுத்து அவர் பேசுறாருங்கிற விஷயங்கள்லாம் அந்த அந்த தெளிவான பேட்டியில அவர் சொல்லியிருந்தார். உடனே அவருடைய பேட்டிகள்னு வருகிற போது இப்போ இந்த சமீப காலத்துல அவர் போட்ட ஒரு வீடியோ ரொம்ப வைரல் ஆனது. குறிப்பாக வடபுலத்துல மோடி இந்த நானூறு சீட்டுங்கிற விஷயம் இருக்குல்ல, இது அது அது வந்து உண்மையிலேயே அப்படி இருக்குதா, அப்படி இல்லை, வட மாநிலங்கள்ல வேலையில்லா திண்டாட்டம் எந்த அளவுக்கு கொடூரமாக இன்னைக்கு தலைவிரித்தாடுகிறது, இந்த பிரச்சனைகளுக்கு என்ன தீர்வை கண்டிருக்கிறது இந்த அரசு, இந்த தீர்வுல பூஜ்ஜியம்தான். அதே போல வறுமை ஒழிப்புல, அதே போல பொருளாதார வளர்ச்சி திட்டங்கள்ல எல்லாவற்றிலுமே ஒரு பெரிய தேக்கம் நிலவுகிற காலம் இந்த பத்தாண்டு காலம் அப்படிங்கிறதெல்லாம் மிக தெளிவாக அவர் எடுத்து வச்சார். இது வட மாநிலங்கள்ல எடுத்து அவர் போட்ட உடனே இருபத்தஞ்சு லட்சம் பேர் பார்த்திருக்காங்க. அதுக்கு அடுத்து நீங்க சொன்ன மாதிரி பல லட்சம் பேர் பார்த்து, அப்ப ஒருத்தர்னா நாலு பேருக்கு ஈக்குவல்னு வச்சுக்கோங்க. அவங்க ஷேர் பண்ணாங்கன்னா, பார்த்த நூறு பேர் ஷேர் பண்ணாங்கன்னா அது இன்னும் போயிட்டே இருக்கும். அப்படி ஒரு ஷேர் ஆகி பெரிய அளவுக்கு அது வட மாநில இளைஞர்களால் கொண்டாடப்படுகிற ஒரு செய்தியாக மாறி இருக்கிறதுங்கிறதான் உண்மை. உடனே சங்க பரிவார அமைப்புகள், பாஜக அடிவரடிகள், மோடி பக்தர்கள்லாம் சேர்ந்து ஒரு வெளிநாட்டு கைக்கூலின்னுட்டாங்க. வெளிநாட்டுல இருந்து வெளிநாட்டு அந்நிய சக்தி அப்படின்லாம் சொல்ல ஆரம்பிச்சாங்க.
ஆமா.
வழக்கம் போல அவங்க ஆன்டி இண்டியன்பாங்க, இதுல அந்நிய சக்தின்னாங்க. ஆனா அவர் ஹரியானா மாநிலத்தை சார்ந்தவராக தான் அறியப்படுகிறார். இங்க இருந்து அவர் இன்ஜினியரிங் முடிச்சுட்டு வெளிநாட்டுக்கு போய் அங்க ஜெர்மனியில உயர்கல்வி வாய்ப்பு படிச்சுக்கிட்டு இருந்த போதுதான் அங்க ஒரு பெண்ணை விரும்பி ஜெர்மனி பெண்ணையே திருமணம் பண்ணியிருக்காரு.
ம்.
அது அவரே வெளிப்படையா அந்த பேட்டிகள்ல சொல்லியிருக்கிறார். உண்மை எப்படி இருக்க இவங்க எப்படி எல்லாம் பண்ணாங்க. ஆக உண்மையை யார் சொன்னாலும் அவங்க தேச விரோதிகள், உண்மையை யார் சொன்னாலும் அவர்கள் இந்திய வெளிநாட்டு கைக்கூலிகள், இப்படியான ஒரு நெரேட்டிவா தான் அவங்க செட் பண்றாங்களே தவிர அவங்க எடுத்து வைக்கிற வாதங்களுக்கு பதிலை அளிப்பதில்லை, அவங்க எடுத்து வைக்கிற கேள்விகளுக்கு இவங்களுக்கு பதில் அளிப்பதில்லை. ஏன்னா பதில் எதுவுமே இல்லை. எனவே இப்படியான ஒரு போக்கு தான் இருக்குது. இது சமீப காலத்துல அது ஒரு பெரிய சர்ச்சையாக, பெரிய விஷயமாக இன்னைக்கு வடபுலத்துல இந்த தேர்தல் நேரத்துல எதிர்கட்சிகளுக்கு இந்தியா கூட்டணிக்கு ஒரு பெரிய பலமாக அது இருக்குதுன்னு தான் நான் கருதுறேன். ஏன்னா இளைஞர்களை தான் அவங்க மையப்படுத்தி முதல்ல ராமர் கோவில் ராமர் கோவில் கட்டினத்தினால அந்த புகழ் வெளிச்சத்திலேயே தான் மீண்டும் ஆட்சி வரலான்னு கங்கணம் கட்டி செயல்பட்டாரு. அதுக்காக ஒரு பிரீஸ்ட் செய்ய வேண்டிய விஷயத்தெல்லாம் பிரைம் மினிஸ்டரே செஞ்சாரு. Priest become prime minister, prime minister become priest அப்படின்னு ஒரு, அது என்னன்னா இங்க இருந்து அங்க, அங்க இருந்து இங்க கூடு விட்டு கூடு பாய்கிற ஒரு விஷயம் மாதிரி மத ரீதியாக ஒரு மதச்சார்பற்ற நாட்டினுடைய பிரதமர் மத ரீதியான சடங்கு சம்பிரதாயங்களை எல்லாம் கலந்துகிட்டு நடந்த நிகழ்ச்சியெல்லாம் நீங்க பாத்தீங்க.
ம்.
அங்க ராமனுக்கு விழுந்த மாலையை விட இந்த பிரதிஷ்டையில இவர் தலையில இவர் கழுத்துல போட்டிருந்த மாலைகள் தான் அதிகமா இருந்துச்சு. இப்படி புகழ் வெளிச்சத்துக்காக ஒவ்வொன்றுலையும் தான் தான் முன்னிலை பெறணும், தான் தன் தான் அந்த என்ன சொல்றது அந்த புகழ் வெளிச்சத்துல காட்டப்படணும் அப்படின்னு கங்கணம் கட்டி செயல்பட்டார் தேர்தல் நெருங்கி வர வர.
ஆமா.
ஆனா அது கை கொடுக்கல.
ம்.
இப்ப ராமர் கோயில் பிரச்சனை கட்டி முடிச்சாச்சு, இனிமே நீங்க என்ன பண்ணுவீங்க? திடீர்னு சொன்னாங்க திருப்பதியை விட அதிகம் கூட்டம் கூடுகிறது. அப்ப இங்க திருப்பதி காலங்காலமா இருக்குல்ல, வைணவ ஆலயங்கள் தமிழ்நாட்டிலையும் இருக்குல்ல, ஸ்ரீரங்கம் தானே வைணவ ஆலயங்களுக்கு தலைமை ஆலயம்.
ஆமா.
திவ்ய தேசங்கள்னு சொல்லுவாங்க, நூத்தி எட்டு திருப்பதின்னு சொல்லுவாங்க, திவ்ய தேசங்கள்னு சொல்றாங்க. அதுல வந்து திருப்பதி இது எல்லாவற்றுக்கும் தலைமை தாங்குவது திருப்பதி அல்ல, ஸ்ரீரங்கம் தான் வைணவத்துக்கு. இப்ப வைணவ கோயில்னு பாத்தீங்கன்னா அதே மாதிரி சிவன் கோயில்னு பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல ஆயிரம் ஆண்டுகள் பழமையான கோயில்கள்லாம் இருக்குது.
ஆமா.
தென் மாநிலங்கள்ல ஆயிரம் ஆண்டு ஆயிரத்தி ஐநூறு ஆண்டு பழமையான கோயில்கள்லாம் இருக்கு. திருப்பதிக்கெல்லாம் ஆயிரம் ஆண்டு பழமையான கோயில்கள். அதே மாதிரி இங்க நீங்க ராஜராஜ சோழன் கட்டிய தஞ்சை பெருவுடையார் கோயிலா இருக்கலாம், ஸ்ரீரங்கம் கோயிலா இருக்கலாம், அப்படி எல்லாத்தையும் எடுத்தீங்கன்னா ஆயிரம் ஆண்டுகள் கால கால இடைவெளிங்கிறது ரொம்ப அதிகம். எனவே இந்த ஒற்றை கோயில கட்டினது அந்த விஷயத்த வட மாநிலத்துக்கு அது பிரச்சாரத்துக்கு பயன்படும் நினைச்சாரு, தென் மாநிலங்களையும் எடுபடும் நினைச்சாரு. அதனாலதான் இங்க ராமேஸ்வரத்துக்கெல்லாம் வந்தாரு. ராமர் பாதம் உள்ள இடம் அப்படின்னாரு. ராமேஸ்வரத்துல அந்த தீர்த்தங்களை எல்லாம் நீரையா நீராடினாரு. ராமநாதபுரத்துக்கு அங்கேயும் உள்ள இணைப்புகள் பத்தி எல்லாம் பேசினாரு. மக்கள் மிக தெளிவாக இருந்தார். இங்க ஒண்ணுமே பண்ண முடியல. வட மாநிலங்கள்லயும் என்னன்னா பேர அதிர்ச்சி காத்திருந்தது அவர்களுக்கு, இது பெருசா எடுப்படலை. எனவே அதை விட்டுட்டு தான் அடுத்து வளர்ச்சியை பற்றி கம்பு சுத்துற வேலையெல்லாம் ஆரம்பிச்சாங்க. அந்த மல்டி டைமென்ஷனல் குரோத்து, பாவர்ட்டியில வந்து மல்டி டைமென்ஷன் பாவர்ட்டியில இருந்து பன்முக வறுமை குறியீட்டுல இருந்து இந்தியா இருபத்தஞ்சு கோடி பேரை விடுவிச்சிருச்சு அப்படி இப்படிலாம் ரொம்ப சொன்னாங்க.
ம்.
ஆனா உண்மை என்னன்னா அது அப்படி இல்லை, அது தெளிவாக சொல்லப்பட்டிருக்கு. வறுமைன்னு சொன்னா, வளம்னு சொன்னா பெரும் பணக்காரர்கள் அமெரிக்கா, சீனா, மற்ற மேற்கத்திய நாடுகளுக்கு நிகரான பணக்காரர்கள் இங்கே பெருகியிருக்கிறார்கள். வறுமைன்னு சொன்னா நைஜீரியா போன்ற ஆப்பிரிக்க நாடுகளுக்கு நிறை குறையாத அளவுக்கு வறுமை பூத்து குலுங்குகிற அதிகம் விளங்குகிற ஒரு தேசமாகவும் இருக்கிறது.
ம்.
அப்ப டூ எக்ஸ்ட்ரீம் போல்ஸ் இன்னைக்கு இந்தியாவுல இருக்கு. நம்முடைய சமூகமே அப்படித்தான் மாறி இருக்கு. அப்ப ஏழைகள் மீது அல்லது சாதாரண மக்கள் மீது அதிகமான வரியும் பணக்காரர்கள் மீது வரி சுமையை குறைக்கிற போக்கும் என்பதுதான் இந்த அரசின் செயல்பாடாகவே இருக்கு. எனவே வளமை அப்படின்னு சொன்னா, வெல்த் அப்படின்னு சொன்னா அது பெரும் நிறுவனங்களுக்கும் பெரும் பணக்கார குடும்பங்களுக்கும் தானே தவிர சாதாரண மக்களுக்கு எதுவுமே இல்லை. அதனாலதான் மறைமுக வரி வருவாயில் இந்தியா மிகப்பெரிய அளவுக்கு ஏழை எளியவர்களை வாட்டி வதக்குகிறது. ஜிஎஸ்டி வசூலை பார்த்தீங்கன்னா பாட்டம்ல அடிநிலையில் உள்ள ஐம்பது சத மக்களிடம் இருந்து அறுபத்தி நாலு விழுக்காடு ஜிஎஸ்டி வசூலாகுது. ஆனா மேல டாப் டென் பர்சன்ட் இருக்காங்கல்ல, மேலே இருக்கிற அந்த கோபுரத்தின் உச்சியில் இருக்கிற பணக்காரர்கள் அல்லது வருமான பிரிவினர் அப்படின்னு சொல்றாங்க, அந்த பத்து பிரிவில் பத்து சதவீதத்தில் இருந்து வெறும் மூன்று சதவீதம் தான் ஜிஎஸ்டி வசூலாகுது. அப்ப தெரியுதா தெளிவா? அப்ப வைர நெக்லஸ் வாங்கினீங்கன்னா அதுக்கு மூணு பர்சன்ட் தான் ஜிஎஸ்டி.
புரியுது. ம்.
ஆனா நீங்களே இங்க ஒரு ஒரு மிடில் கிளாஸ் கார் வாங்கினா இருபத்தெட்டு பர்சன்ட் ஜிஎஸ்டி, ஒரு பைக் வாங்கினா, நம்ம இளைஞர்கள் பைக் வாங்கினா இருபத்தெட்டு பர்சன்ட் ஜிஎஸ்டி, இஎம்ஐ கட்டுறீங்களா அதுக்கு வங்கியில, அதுக்கும் ஜிஎஸ்டி.
ம்.
அப்படி சாதாரண மக்கள், நடுத்தர மக்கள் வாட்டி வதக்கப்படுகிறார்கள். மேலே இருக்கக்கூடியவர்களுக்கு வரி வாய் வரி வாய்ப்பே இல்லாத ஒரு வாழ்க்கையை, சுமூக வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இதுதான் இரண்டாக பிளந்திருக்கிற இந்தியா. இதில் அந்த வளர்ந்த மக்கள் அல்லது பணக்கார பெரும் நிறுவனங்கள் மக்களினுடைய ஆதரவாக செயல்படக்கூடியவராகத்தான் மோடி இருக்கிறார். அவருக்காக உழைக்கக்கூடியவராகத்தான், அவருக்காக புதிய திட்டங்களை வகுக்கக்கூடியவராகத்தான் மோடியும் பாஜக அரசும் கடந்த பத்தாண்டுகளாக செயல்பட்டு இருக்கிறது. அந்த குற்றச்சாட்டை போகிற போக்கு இல்லை, தரவுகளோடு இன்னைக்கு வெளியே வந்துகிட்டு இருக்கு. நீங்க துருவு கூட அதையெல்லாம் எடுத்து சொல்லியிருக்கிறார், நிறைய விஷயங்களை, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் எடுத்து சொல்லியிருக்கிறார். எனவேதான் இன்னைக்கு அவங்களால அந்த பரப்புரையில அதை பெருசா எடுக்க முடியல. எனவே திசை திருப்புகிற வேலையில இன்னைக்கு திரும்பி இருக்கிறாங்க. அப்ப இந்த உண்மை வந்து எப்பயுமே வெளிச்சத்தை அதிகம் தரக்கூடியது, வெளிச்சம் பாய்ச்சக்கூடியது.
ஆமா.
அப்ப அந்த உண்மை வந்து அவங்கள சுடுகிறது. என்னதான் இவங்க திரும்ப திரும்ப கிளிப்பிள்ளையை போல வாந்தி எடுத்தாலும், சொன்னதையே சொன்னாலும், வளர்ச்சி வளர்ச்சின்னு சொன்னாலும் அது மக்கள் மத்தியில நிச்சயமாக எடுபடவில்லை. எனவே கடந்த இரண்டு கட்ட தேர்தலையும் அது பெரிய காத்திரமான பங்கை வகித்திருக்கிறது. அதுக்கு எதிராக, பாஜகவினுடைய எதிராக, அவங்களுடைய நம்பிக்கைக்கு எதிராக நின்று இருக்கிறது. எனவேதான் இப்ப போகிற போக்குல இவற்றையெல்லாம் மாற்றி அமைப்பதற்கு அடுத்த அடுத்த நாடகங்களை அரங்கேற்றி கொண்டிருக்கிறார்கள்.
முயற்சி செய்வோம்.
அதுதான் உண்மை.